ஒரு 2 பில்டிங் அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பெரியவர் போயிட்டு இருக்காரு. இந்த ரெண்டாவது மாடியில இருந்து ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ரத்தம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறப்ப எல்லாரும் போட்டோ எடுக்கிறப்ப இந்த பெரியவர் மட்டும்தான் அவர் தூக்குறாரு. தூக்கி ஒரு ஆட்டோல போட்டு அவருடைய ஒய்ஃபையும் வர சொல்லி உட்கார வச்சுட்டு ஆட்டோல தூக்கிட்டு போறாரு. இப்ப அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாரு, ஏமா ஆஸ்பத்திரி காசு வச்சிருக்கியாமான்னு. அவங்க இல்லன்றாங்க. இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னுடைய மகளின் திருமணத்துக்கு வச்சிருந்த காசு எடுத்துட்டு வர்றாரு, ஆஸ்பத்திரி கொடுக்கணுமேன்னு. கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க, ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க, ரத்தம் தேவைப்படுது. இவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுக்குறாரு. இந்த டாக்டர் சொல்றாரு, யாருனே தெரியாத ஒருத்தரை நீங்க கூட்டு வந்திருக்கீங்க, யாருனே தெரியாத ஒருத்தருக்கு நீங்க பணத்தை செலவழிச்சிருக்கீங்க, யாருனே தெரியாத ஒருத்தருக்கு நீங்க ரத்தம் கொடுத்திருக்கீங்க, நீங்க தான் சார் உலகத்திலேயே பெரிய ஆளுன்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து அப்படியே தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. ஜூஸ் கடை ஏதாவது இருந்தா ஒரு ஜூஸ் வாங்கலாமேன்னு கேட்கறதுக்காக வெளியே போறாரு. ஒரு பழச்சாறு கடை, அழுக்கு லுங்கி கட்டி ஒருத்தன் படுத்திருக்கான். எனக்கு ஒரு ஜூஸ் கிடைக்குமாப்பா, தலை சுத்துது, கொஞ்சம் ஜூஸ் கிடைக்குமா? 4 மணிக்கு ஒரு 4 சாத்துக்குடியை போட்டு ஜூஸ் கொடுக்குறாரு. கொடுக்கும் போது இவர் இப்படி வாங்குவார்ல, கையை நீட்டி வாங்கும் போது பாக்குறாரு, பேண்டேட் ஒட்டி இருக்கு. இந்த ஜூஸ் கடைக்காரர் கேட்கிறாரு, சார் ரத்தம் கொடுத்தீங்களா சார்? ஆமாப்பா. ரத்தம் கொடுத்தவங்கட்டெல்லாம் நான் காசு வாங்குறதே இல்லை சார், ரத்தம் கொடுத்தவங்களுக்கு நான் இலவசமாக கொடுத்துட்டு போவேன் சார்னு போய் அந்த அழுக்கு லுங்கி கட்டின படுத்து தூங்குறாங்க. இவர் சொல்றாரு, கந்தர்வன் அந்த கதையை முடிக்கும் போது சொல்கிறாரு, நான் இவ்வளவு தூரம் இருந்த தான் என்கிற அந்த அகந்தையை இந்த ஒரு வார்த்தை தகர்த்து எறிந்ததுன்னு கந்தர்வன் அந்த கதையை முடிச்சிருப்பாரு.